இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு two forty nine shirts bro. Offers போட்டுட்டே இருப்போம். மந்த்லி மந்த்லி ஒரு ஒரு ஆஃபர் வரும்.
Okay,
forty nine T-shirts போட்டோம். இந்த வாட்டி ஷர்ட் எல்லாமே லைக்ரா இருக்கு, காட்டன் இருக்கு, செக்குடு இருக்கு, எல்லாம் double pocket shirt.
double packet.
ஆமா, Size சொன்னேன்ல ப்ரோ, எஸ்ல இருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குன்ட்டு.
Okay.
நான் உங்களுக்கு சைஸையும் காமிச்சிடுறேன். அதை பாருங்க எவ்வளவு வருது பாருங்க,
ஓ பா, டென் எக்ஸ்எல் செம்ம ப்ரோ.
பாத்தீங்களா? சைஸ் பாத்துக்கோங்க எவ்வளவு பெருசு போகுது பாருங்க.
ஐயோ வேற லெவலு. ஆ கண்டிப்பா.
ரெண்டு மூணு பேர் போலாம் ப்ரோ. உங்களுக்கு சைஸும் காமிச்சிடுறேன், காமிச்சிருங்க.
ஆமா, அது வேற டென் எக்ஸ்எல்.
ஆமா ஆமா ஆமா, பெல்ட் கலெக்ஷன் எல்லாமே லெதர் தான் ப்ரோ.
ஆமா ப்ரோ. பா ஓகே, leather
உங்களுக்கு six month one year warranty இருக்கு. ஏதாவது ஃபால்ட்னா நீங்க மாத்திக்கலாம். நான் சொன்னது லெதர் மட்டும் தான் த்ரீ ஃபிஃப்டில இருந்து, இதெல்லாம் டூ நைன்டி தான் உங்களுக்கு.
லெதர் மட்டும் தான். ஓகே ஓகே, நல்லா இருக்கும்.
இது இன்னும் லைஃப் வரும், நல்லா இருக்கும். ஆமா, இந்த மாதிரி வெல்வெட் கேப் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே. ஆ ஆ
எல்லாமே பிராண்ட் ஃபர்ஸ்ட் காப்பி. எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபைவ் அந்த ரேஞ்சில் வரும். இதை ப்ரெஸ் பண்ணா மேல வரும், தெரியுதுங்களா?
ம் okay okay okay
ஆ, நம்ம கிட்ட ஜீன்ஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ. ஃபிஃப்டி சைஸ் பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்க,
okay ஓகே ஓகே.
இந்த சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அடையார்ல பாத்தீங்கன்னா பேட் பாய்ஸ் அந்த menswear ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எப்போல இருந்தா கேட்டுட்டு இருக்கீங்க பேட் பாய்ஸ் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலா இன்னைக்கு வந்து நம்ம அடையார் பிரான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் நான் சொல்லிடுறேன். அடையார்ல பாத்தீங்கன்னா எல்பி ரோட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு இருக்கும். ஜஸ்ட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், அதில் போய் செக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில பாத்தீங்கன்னா கே கே நகர்ல ஒரு பிரான்ச் இருக்கு, ஓஎம்ஆர்ல ஒரு பிரான்ச்சஸ் இருக்கு. எல்லா ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். உங்களுக்கு எந்த பிரான்ச் நியர்பையா இருக்கோ கண்டிப்பா போயிட்டு விசிட் பண்ணுங்க. ஸோ பேட் பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்க வந்து நம்மளுக்கு பிரீமியமான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் தான் இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அது எதுவுமே இங்க இருக்கவே இருக்காது. premium பிரீமியமா இருக்கும் இங்க. ஸோ ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, செவன் நைன்டி வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்சஸ் வச்சிருக்காங்க. குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைசஸ். மெயினா என்னன்னா டென் எக்ஸ்எல் வச்சிருக்காங்க. டென் எக்ஸ்எல் வந்து இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம் மென்ஸ்வேர்ல. டென் எக்ஸ்எல் நான் பார்த்ததே கிடையாது. இங்க டென் எக்ஸ்எல் வச்சிருக்காங்க. நான் அதை வீடியோல தெளிவா உங்களுக்கு காட்டிடுறேன். அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி சைசஸ் வரைக்கும், டுவெண்ட்டி எயிட்ல இருந்து ஃபிஃப்டி சைசஸ் வரைக்கும் ஜீன்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் வந்து செவன் நைன்டில இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ட்ராக் பேண்ட், ஷார்ட்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க, அதுவும் த்ரீ நைன்டில இருந்து இருக்கு. காலர் டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்கியாவும் வச்சிருக்காங்க, பிளைனா வச்சிருக்காங்க, கொஞ்சம் டீசெண்டா இருக்கிற மாதிரி பிரிண்ட் இருக்கிற மாதிரி காலர்ல வச்சிருக்காங்க. ஸோ காலர் டிஷர்ட் இங்க கொஞ்சம் வெரைட்டியா இருக்கு. அதே மாதிரி ஆஃப் அண்ட் டிஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க, டூ ஃபிஃப்டில இருந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆக்சசரிஸ் பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாம் இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன வீடியோல ஃபுல்லா நம்ம பார்த்தலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
ஃபைன். நான் சாய் ப்ரோ. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பேட் பாய்ஸ் ப்ரோ.
ஓகே. ஆ
இது எங்க இருக்குன்னா அடையாறு எல்பி ரோட்ல முருகன் ஸ்டோர் ஆப்போசிட்ல இருக்கு ப்ரோ.
ம் ஓகே ஓகே,
எங்க கேட்டாலுமே நம்ம லொகேஷன் தெரியும். நம்ம இன்னொரு பிரான்ச் வந்து கே கே நகர்ல இருக்கு, மூணாவது பிரான்ச் வந்து ஓஎம்ஆர்ல இருக்கு bro, Aravind theatre opposite.
கே கே Nagar. O M R. Okay. So உங்ககிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் ப்ரோ பார்க்கலாம்?
Okay ப்ரோ, எல்லாமே இருக்கு ப்ரோ.
ஆ,
ஷர்ட்டு, ஜீன்ஸ், கிட்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே இருக்கு. mens wear ஃபுல்லாவே மென்ஸுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்கு.
ஓகே.
நீங்க ஆமா, ஆக்சசரிஸ்ல இருந்து வாட்ச், ஸ்டட்டு, பெல்ட் எல்லாமே இருக்கு.
ஆக்சசரிஸ் கூட. ஆ, சரி.
நாம பார்க்கலாம் ப்ரோ இப்போ.
ஆ, கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, நம்ம இப்போ ஜீன்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
நம்ம கிட்ட ஜீன்ஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓ, ஃபிஃப்டி வரைக்கும் நம்மளுக்கு ஜீன்ஸு.
ஆமா, ஃபிஃப்டி சைஸ் பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க,
Okay okay ஓகே ஓகே.
இந்த சைஸ் வரைக்கும் இருக்கு.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட slim fit, balloon fit, torn jean, இப்போ பேகி ஜீன்ஸ் எல்லாமே இருக்கு ப்ரோ.
ஆ, okay. ஆ, எல்லாமே இருக்கு.
ஜாகர்ஸ், சிக்ஸ் பாக்கெட், இது அந்த மாதிரி.
ஓகே. ஆ, ம்.
இதுலயும் கலர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. டான் ஜீன்ஸ்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இருக்கு உங்களுக்கு.
ம்.
இந்த பாருங்க, இந்த டான்லாம் லைட் டான்ஸ் இதெல்லாம்.
ஓகே.
ஸ்லிம் ஃபிட்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் ப்ரோ. இதுலயும் ஒன்று காமிச்சிடுறேன்.
ஸ்லிம் ஃபிட்லியா?
ஆமா, ஸ்லிம் ஃபிட் இது.
ஓகே. கலர் நல்லா இருக்கு ப்ரோ.
கலர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் எடுத்துட்டு வருவோம் நம்ம.
ஆமாம், கலர் நல்லா இருக்கு, யூனிக்காக இருக்கு. ஓகே.
அப்படியே பாத்தீங்கன்னா பிக் சைஸ் கலர்ஸ். ஃபார்மலும் அதே மாதிரி தான் ப்ரோ.
ம்.
டுவெண்ட்டி எயிட்ல இருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு போலோ ஃபிட் இருக்கு. இதோ இந்த மாதிரி பியூர் ஃபார்மல்ஸ் கேட்பாங்கல்ல, போலோ ஃபிட், அதே ஆங்கிள் ஃபிட்ல இருக்கு.
ஆ, ஓகே ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் காட்டன் பேண்ட். இது லினன்ல வரும்.
Cotton, okay. Linen.
ஆமா,
ஓகே.
Linen pant.
ம்.
இது லைக்ரா.
லைக்ரா
லைக்ரா இன்னும் போவே இல்லைல்ல, இருக்கு இன்னும் லைக்ரா ஸ்ட்ரெச்சபிள்.
அது ட்ரெண்டு இருக்கு தான் செய்யுது.
ஆமா ஆமா, இது எப்பவுமே இருக்கும், போவே போகாது ப்ரோ.
ஆமாம், வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம்.
அதே மாதிரி ஜீன்ஸ் பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் நைன்டில இருந்து இருக்கு ப்ரோ.
செவன் நைன்ட்டிலேருந்து.
செவன் நைன்டில இருந்து தௌசண்ட் டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் இருக்கு.
ஓகே.
எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டு ப்ரோ.
சரி.
Seven ninety, eight forty, eight ninety அந்த மாதிரி வரும்.
ஓகே
அதே மாதிரி ஃபார்மல் பேண்ட்ஸும் அதே தான் நான் காமிச்சேன்ல, அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்டில இருந்து இருக்கு.
Okay
Six ninety, seven forty, seven ninety, eight forty அந்த ரேஞ்ச்.
ஓகே.
ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ நைன்டில இருந்து இருக்கு.
ஆ,
த்ரீ நைன்டில இருந்து ஃபைவ் நைன்டி லாஸ்ட்.
three ninety.
இந்த டெனிம், இந்த த்ரீ பை ஃபோர்த் அதெல்லாம் ஃபைவ் நைன்டி வரும்.
Okay. Five ninety. Okay okay okay
full hand T-shirts போயிடலாம் bro. Full hand T-shirt price பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் த்ரீ நைன்டில இருந்து உங்களுக்கு இருக்கு bro. Four ninety, five fifty வரைக்கும் இருக்கு.
ஓகே.
இதுல சைஸ் பாத்தீங்கன்னா அதே மாதிரி M to five X L.
Five X L. Okay
ஆமா, இந்த மாதிரி ஃபங்கியா இருக்கும்.
okay. Full hand.
இதுல டிராப் ஷோல்டர்ஸ் இருக்கு.
ஆ,
டிராப் ஷோல்டர் வேணா டிராப் ஷோல்டர் காட்டுறேன். இந்த பாருங்க, தெரியுதுங்களா?
ஓகே.
Full hand.
ஆ, Okay.
இது ஃபுல்லா ஃபுல் ஹேண்ட்ஸ் தான் ப்ரோ. நேர்ல வந்தா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது அப்படியே அந்த வெல்வெட் கிளாத் கேட்பாங்கல்ல, சாஃப்டா, அதுலயே அந்த கிளாத்.
கண்டிப்பாக. ஆ, ஓகே. ப்ரோ செம்ம சாஃப்டாக இருக்கு ப்ரோ.
ஆமா ப்ரோ, இது போட்டிருந்தா ஃபீலே தெரியாது, செம்ம சாஃப்டா இருக்கும்.
செம்மையாக இருக்குது. ஓகே.
இது அப்படியே காலர் டிஷர்ட்ஸ் போயிடலாம் ப்ரோ.
காலரு. ஓகே.
ஆமா, இதுல பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்டில இருந்து அதே தான் ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபைவ் நைன்டி வரைக்கும் இருக்கு.
ஆ, ஓகே.
சைசஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
Five X L
இதுலயே உங்களுக்கு காலர் டிஷர்ட்ல பிரிண்டட்லாம் இருக்கு ப்ரோ. இந்த மாதிரி.
காலரில் என்ன ப்ரோ செம்மையாக இருக்கு.
ஆமா, வேர்டிங்ஸ் போட்டது ஃபங்கியா பக்காவா இருக்கும் ப்ரோ. இதுதான் அதிகமா மூவிங்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டாட்டடு டீசெண்டா சின்ன சின்ன டாட்லாம் கேட்பாங்கல்ல, ஆமா அவங்களுக்கு.
ஓகே, கொஞ்சம் டீசெண்டாக. ஆ, ஓகே.
அதே மாதிரி பிளெயின் வேணும்னா பிளெயின் டிஷர்ட்ஸும் இருக்கு.
Plain. Okay okay.
இதெல்லாம் பிளெயின். அப்படியே நம்ம ரவுண்ட் நெக் போயிடலாம் ப்ரோ.
Round neck எல்லாமே கேட்டகரி வைஸாக வச்சுட்டீங்க.
ஆமா, எல்லாமே பக்கத்து பக்கத்துல அப்படியே இது முடிச்சா அடுத்தது அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கணும்.
Super super. Okay.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்தே இருக்கு bro T-shirts. Two ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி வரைக்கும் இருக்கு.
T-shirt okay. ம் Okay okay.
இதுதான் வந்து ட்ராப் ஷோல்டர். இதில் கேட்பாங்கல்ல, அது பேக் பிரிண்ட் வச்சு Drop shoulder.
ஆ பேக் பிரிண்ட்டு ஓகே.
இது வந்து எஸ்ல இருந்து இருக்கு உங்களுக்கு.
ம்
எஸ்ல இருந்து இதுவும் ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே. ஸோ பிக் சைஸஸ் எப்பயுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஆமா, அவைலபிள் எல்லாத்துலயுமே இருக்கும் ப்ரோ பிக் சைஸ் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே
இதை பாருங்க, இதெல்லாம் ஃபங்கியா இருக்கும் நல்லா.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ டிஷர்ட்.
அப்படியே நம்ம இது போயிடலாம் ப்ரோ, ஹுட்டி போயிடலாம்.
ஆ போயிடலாம் ப்ரோ.
இதுல பாருங்க, இதெல்லாம் ஹுட்டிஸ்.
ஹுட்டிஸ். ஓகே.
இதுலயும் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஆ
இது பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டில இருந்து சிக்ஸ் நைன்டி வரைக்கும் இருக்கும்.
ஓகே. ஃபைவ் நைன்ட்டிலேருந்து hoodies start.
ஆமா, அது பிக் சைஸ்னால அந்த ரேஞ்ச்லாம் வரும்.
Okay okay
அதுலயும் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. இந்த ஸ்ப்ரே டைப் டிஷர்ட் மாதிரி ஹுட்டி மாதிரி நல்லா இருக்கும்.
okay okay okay. Spray type.
ஆமா, ஃபங்கியா இருக்கும்.
ஆ
இதோ பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க.
ஓ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ எல்லாமே.
ஆமா ப்ரோ, இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. பிளெயின்லாம் இப்போ அவ்வளோவா போறது இல்லை.
ஓகே
பிளெயின் வேணுனாலும் இருக்கு, ஆனா ஜிப் வச்சு இந்த மாதிரி வரும்.
இருக்கு. ஓகே பிளெயினு.
எல்லாம் பிளெயின். இது அப்படியே ஃபுல்லா காமிச்சிருங்க.
ஓகே, ஃபுல்லாக ஹுட்டிஸு.
ஆமா, ஹுட்டி இதெல்லாம்.
ஹுட்டிஸ் மட்டுமே இவ்வளோ இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா ப்ரோ இது?
ஆமா, இதோ இருங்க, இருக்கு ப்ரோ. இது எல்லாமே big size T-shirt bro.
ஆ Okay.
இதுவும் பிரைஸ் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா பிக் சைஸ் மட்டும் த்ரீ ஃபிஃப்டில இருந்து வரும்.
ஆ
த்ரீ ஃபிஃப்டில இருந்து உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே.
இது பிக் சைஸ்லயும் டிராப் ஷோல்டர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அவங்களும் கேட்பாங்கல்ல, three X L four X L drop shoulder.
ம்
இது எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ப்ரோ, வேறு லெவல் ப்ரோ பிரிண்ட்டு.
அவங்க சைஸ் மட்டும் பாருங்க, இங்க பாருங்க,
அதான் அந்த சைஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
தெரியுதா? ஆமா, இதுல அவங்களுக்கும் நம்ம டிராப் ஷோல்டர் கொடுக்குறோம்.
அதில் ஃபங்கியாக கொடுக்குறீங்க. ஆமாம், ட்ராப் ஷோல்ட்ரு.
அதுலயே இவ்வளவு கலர்ஸ் வேற. இதை பாருங்க, ஃபங்கியா இருக்கும் ப்ரோ. அதெல்லாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் தான் கேட்பாங்க.
ஓகே ஓகே
இதை பாருங்க, இந்த மாதிரி சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஓகே. கலரே செம்மையாக இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் தான் கேக்குறாங்க அவங்க. இதை பாருங்க,
செம்மையாக இருக்கா கலரு? ஐயோ
அது பேக் பிரிண்ட் பாத்தீங்கல்ல, இது ஃப்ரண்ட்ல.
ஃப்ரண்ட்டு.
ஆமா, அந்த மாதிரி இதெல்லாம் big size T-shirt.
ஓகே, big size. ஆ ஆ
அவங்களுக்கும் ரவுண்ட் நெக், ரவுண்ட் நெக்லயும் ஒன்று காமிச்சிடுறேன். இதெல்லாம் round neck, big size round neck.
Okay, நல்லா இருக்கு ப்ரோ எல்லா collections.
ஆமா, அவங்களுக்கு ஆமா premium ஆ இருக்கும்.
Premium
அதே மாதிரி அவங்களுக்கு இது collar T-shirt big size.
collar. Okay okay,
கலர்ஸ்லாம் நம்ம டிஃப்ரெண்டா வச்சிருப்போம் ப்ரோ, ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது.
அதான். ம் ட்ராக்கு.
அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ட்ராக் பேண்ட் போயிடலாம் ப்ரோ.
ஆ
இதுல பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்டில இருந்து இருக்கு ப்ரோ.
த்ரீ நைன்ட்டிலேருந்து.
த்ரீ நைன்டில இருந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி, அதான் last four fifty four ninety சிலது.
ஓகே.
இது வந்து அந்த வெல்வெட் கிளாத் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ட்ராக்ல.
ஆ ஓ ட்ராக்கே வெல்வெட்டில்.
ஆமா, சிக்ஸ் பாக்கெட் வச்சு இது நல்லா இருக்கும்.
ஓகே, சிக்ஸ் பேக்கெட். ஓகே.
இது வந்து நார்மல் கப் வச்சது, ஜாக்கெட் டைப் கீழே அந்த இது.
ம் ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு த்ரீ நைன்டி அந்த ரேஞ்ச் தான்.
ஓகே.
இது ஜேர்சி, இது அம்ப்ரெல்லா கிளாத் மாதிரி, இது போட்டுருக்கதே தெரியாது, weightless தெரியுதுங்களா?
ம் okay. Jersey paper cloth.
நார்மல் Jersey இன்னும் திக்கா இருக்கும்.
Okay okay
இது வித்தவுட் கப் அந்த மாதிரி, கப் இல்லாம.
ஓகே. கப் இல்லாமல். ஓகே. ஸோ கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அது அவங்க எடுத்துக்கலாம்.
ஆமா, இதுலயும் உங்களுக்கு சைஸ் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு Track.
Five X L.
ஆமா, இருக்கிறதுலயே பெருசு வரைக்கும் இருக்கு.
Okay
இதெல்லாம் த்ரீ பை ஃபோர்த் ப்ரோ. அதுலயே ட்ராக் இப்ப காமிச்சேன்ல, அதே மாதிரி மெட்டீரியல்ல த்ரீ பை ஃபோர்த் கேட்பாங்க.
okay. ஆ ஆ
அது அதுவும் உங்களுக்கு டூ நைன்டி த்ரீ ஃபிஃப்டி எல்லா சைஸ்லயும் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே.
அப்படியே ஷர்ட்ஸ் போயிடலாமா?
ஷர்ட்டு போயிடலாம் ப்ரோ.
ஆ, ஷர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் சைஸ்ல இருந்து இருக்கு ப்ரோ நம்மகிட்ட.
எஸ் சைஸ்லேருந்து.
ஆமா, எஸ் இது ஹாஃப் ஹேண்டும் இருக்கு அவங்களுக்கு, ஃபுல் ஹேண்டும் இருக்கு.
ஓகே. ம் ஓகே
இது வந்து லெனன் எல்லாமே பிளெயின் கலர்ஸ் அவங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி பாப்கார்ன்ல இதை பாருங்க,
பாப்கார்ன்.
ஓகே.
இதெல்லாம் நியூ மாடல் இப்போ வந்தது.
ம்
அதே மாதிரி செக்குடு வேணா செக்குடு, இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் என்ன ஸ்ட்ரைப்ஸ்.
ஓகே. ஸ்ட்ரைப்ஸு.
இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety bro. Five ninety five ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்கு உங்களுக்கு செவன் நைன்ட்டி வரைக்கும் இருக்கு.
ம் ஓகே.
இந்த மாதிரி ஷைனிங் மெட்டீரியல் பார்ட்டி வேறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி வரும்.
ஷர்ட்டில். ஓகே
அதுவும் ஃபோர் நைன்ட்டிலையும் இருக்கு. அது இந்த மாதிரி மெட்டீரியல் வரும் ஃபோர் நைன்ட்டி பார்ட்டி வேர்லாம்.
okay okay okay. Quality அதான் ரேட்டு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி டிஃபர் ஆகும்.
ஆ ஒரு ஒரு டிஃபர் ஆகும் ப்ரோ, அதுக்கேற்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஷர்ட்ஸ் இதை பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக மீடியம் தான் ப்ரோ. அதே மாதிரி உங்களுக்கு காமிச்சேன்ல பிளைன் கலர்ஸ், இதெல்லாம் M size plain colour.
ஆ ஆ Okay.
இதெல்லாமும் உங்களுக்கு அதே தான் ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்சில இருந்து தான் ஸ்டார்டிங்கு.
ஓகே. ஸ்டார்டிங்கு
ஆமாம், இது பார்ட்டி வேர். இதை பாருங்க, கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச கலர்ஸே நிறைய இருக்கும் ப்ரோ.
ஆமாம், இங்கே பாருங்க, பார்ட்டி வேர்ல இந்த கலர்லாம் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
பிளெயின் எவ்வளோ கலர்ஸு?
பிளாக் பேண்ட்லாம் போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும்.
பார்ட்டி வேர் அது.
இப்போ காமிச்சேன்ல போலோ ஃபிட்டு, அது இதுக்கு போட்டால் பயங்கரமா இருக்கும்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாம் premium ஆ இருக்கும் ப்ரோ.
கலர் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ.
ஆமா, அப்படியே இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹேண்ட்ஸ் காட்டுறேன்.
இது கிடைக்காது இந்த கலரு. ஆ ஆஃப் ஹேண்டு
இதெல்லாம் popcorn material half hand.
off hand.
ஆமா, ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் தான் இதெல்லாம்.
ஓகே. ம்
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் ஃபுல் ஹேண்ட். அப்படியே
பா எவ்வளோ கலெக்ஷன்ஸு.
ஃபுல் ஹேண்ட்ல செக்குடு வேணா செக்ஸ் உங்களுக்கு பாருங்க, பிரிண்டடு.
ஆ காலேஜ் ஆஃபீஸ்க்கு நல்லாயிருக்கும் ப்ரோ.
ஆமா, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் கலர்ஸ்.
கண்டிப்பாக.
இது இன்னும் ஃபங்கியா வேணா அது இந்த மாதிரி.
Okay. Funky. Okay.
ஆமா, அதே மாதிரி இந்த வெல்வெட் ஷர்ட் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா சாஃப்டா ஷைன் அடிக்கும் அப்படியே உங்களுக்கு லைட்ல.
வெல்வெட்டோ. ஓகே. சூப்பராக இருக்குது.
அதுல டபுள் பாக்கெட்ஸ் என்ன இந்த மாதிரி டபுள் பாக்கெட்ஸ் இருக்கு.
ம் Double packet.
எல்லாம் double pocket shirt. ஆமா,
ஓகே.
அதே மாதிரி சைஸ் சொன்னேன்ல ப்ரோ, எஸ்ல இருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குன்ட்டு.
டென் எக்ஸ்எல்லா?
ஆமா, டென் எக்ஸ்எல். அதுல ஒன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், இருக்குன்னு சொன்னேனே அதான்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அந்த பாருங்க, நான் உங்களுக்கு சைஸையும் காமிச்சிடுறேன். அதை பாருங்க எவ்வளவு வருது பாருங்க,
ஓ பா, டென் எக்ஸ்எல் செம்ம ப்ரோ.
பாத்தீங்களா சைஸ் பாத்தீங்க எவ்வளவு பெருசு போகுது பாருங்க.
ஐயோ வேற லெவலு. ஆ
ரெண்டு மூணு பேர் போலாம் ப்ரோ. உங்களுக்கு சைஸும் காமிச்சிடுறேன், இதை காமிச்சிருங்க.
கண்டிப்பா. ஆமாம், அது வேற.
ஆமா ஆமா,
டென் எக்ஸ்எல். ஆமாம் ப்ரோ. பா
இதுவும் உங்களுக்கு ப்ரை அவங்களுக்கு ஃபுல்லா இந்த ரோ ஃபுல்லா இருக்கு ப்ரோ.
ஓகே.
இதுலயும் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டில இருந்து சிக்ஸ் நைன்டி செவன் நைன்டி அந்த மாதிரி ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
அவ்வளோதான். அந்த டென் எக்ஸ்எல் அவ்வளோதான் வருதா?
ஆமா, அதே மாதிரி தான் வரும்.
பா பெரிய விஷயம் ப்ரோ இதெல்லாம்.
ஆமா ப்ரோ.
ஓகே.
அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம இது கிட்ஸு காமிச்சிடலாம் ப்ரோ.
கிட்ஸு. ஓகே ஓகே.
ஆமா ஆமா, கிட்ஸுக்கும் இதுல ஆரம்பிச்சிருக்கோம்.
இது கிட்ஸு. ஆ
இங்க வந்து சைஸ் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு உங்களுக்கு டென் இயர்ஸ்ல இருந்து இருக்கு ப்ரோ.
டென் இயர்ஸு.
டென் இயர்ஸ்ல இருந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் வரைக்கும் இருக்கு. அப்படியே நான் Open பண்ணி காமிக்கிறேன், இதை பாருங்க.
ஓகே okay. ஆ
அவங்களுக்கே ஹூடு வச்ச ஷர்ட் மாதிரி, அவங்க இந்த மாதிரி தானே கேட்குறாங்க, கேப் வச்ச மாதிரி அந்த ஷர்ட்டு.
ஊடி. ஓகே. ஆமாம், கேப் வச்ச ஷர்ட்டு.
அப்புறம் அதே மாதிரி பிரஷ் காட்டன் ஷர்ட்டு செக்குட்லயே, அப்படியே ஸ்ட்ரைப்ஸு, ஸ்ட்ரைப்ஸ் என்ன ஸ்ட்ரைப்ஸ், இதுலயே ஹாஃப் ஹேண்ட் இருக்கு, ஃபுல் ஹேண்டும் இருக்கு.
ம் ஓகே ஓகே
அப்புறம் இந்த மாதிரி பிரிண்டட், பாப்கார்ன்ல பிரிண்டட்.
ஓகே ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஜீனு ப்ரோ. இது
ஓகே. ஷர்ட் என்ன ரேஞ்சஸ் ப்ரோ கிட்ஸு?
கிட்ஸுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சஸ் தான் ப்ரோ வரும்.
இது ஃபைவ் நைன்ட்டிலேருந்து.
ஃபைவ் நைன்ட்டிலேருந்து இருக்கு, அதே செவன் நைன்ட்டி எயிட் நைன்ட்டி வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே
இதெல்லாம் ஜீன்ஸ் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே.
அதுலேயே ஜாகர் வச்சு மிலிட்ரி பேண்ட் வேணும்னா மிலிட்ரி பேண்ட்டு, சிக்ஸ் பாக்கெட் வச்சு.
ம் ஓகே. பேண்ட்டில் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
இது செவன் நைன்ட்டிலேருந்து இருக்கு ப்ரோ.
செவன் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
செவன் நைன்ட்டிலேருந்து இருக்கு.
ஓகே Okay. So ten இயர்ஸ்லேருந்து sixteen years வரைக்கும்.
Balloon fit சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
Okay, super.
இதெல்லாம் உங்களுக்கு கலர்ஸ் தான், கிரீன் கலர் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
Okay okay.
Lycra வேணா லைக்ராவும் இருக்கு இதுலயே.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா பெல்ட் போயிடலாம் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமா பெல்ட் கலெக்ஷன் எல்லாமே லெதர் தான் ப்ரோ.
பெல்ட் கலெக்ஷன். Okay, leather
உங்களுக்கு six month one year warranty இருக்கு. ஏதாவது ஃபால்ட்னா நீங்க மாத்திக்கலாம்.
மாற்றிக்கலாம் வந்து.
ஆமா, உடஞ்சிருச்சு பிஞ்சிருச்சுன்னா.
ஓகே ஓகே.
இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து twist type bro, double type வரும்.
ஆ ஓகே. ஓ
இந்த மாதிரி ரெண்டு கலர், ப்ரௌன் வேணா ப்ரௌன் யூஸ் பண்ணிக்கலாம், பிளாக் வேணா பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி.
ஓ டூ இன் ஒன்னா?
ஆமா, two in one.
Super super, நல்லா இருக்கு வித்தியாசமா.
இதுல பார்த்தீங்கன்னா எல்லாம் பிராண்டட் பேரும் இருக்கு. இது எல்லாமே வந்து ஃபைவ் நைன்ட்டி வரும் ப்ரோ. இன்னும் premium ஆ இருக்கும் இதெல்லாம்.
ஃபைவ் நைன்ட்டி. ஸோ த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா ப்ரோ பெல்ட்டு?
எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் அந்த. ஆமா, த்ரீ ஃபிஃப்டி. இதெல்லாம் டூ நைன்ட்டி உங்களுக்கு.
ஓ, இது டூ நைன்ட்டியா?
டூ நைன்ட்டி. நான் சொன்ன லெதர் மட்டும் தான் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து.
லெதர் மட்டும் தான். ஓகே ஓகே, நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் டூ நைன்ட்டி தான் உங்களுக்கு. இது இன்னும் லைஃப் வரும், நல்லா இருக்கும்.
ஓகே, என்ன இது கிளாத்தா?
ஆமா,
இல்லை,
அதான் கிளாத் இதுதான் ப்ரோ இது.
ஓகே, கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் போயிடலாம் ப்ரோ அப்படியே.
ஓகே, பயங்கரமாக இருக்குது ப்ரோ ஆக்சசரிஸு.
ஆமா, மேல இருந்து ஃபுல்லா ஃபர்ஸ்ட் காமிச்சிருங்க.
ஆ gap.
அதெல்லாம் caps bro, Cap, watches, stud எல்லாமே காமிச்சிடுறேன்.
ஆ ஓகே
கேப்லயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட் கேப் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே. ஆ ஆ ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா வாட்சஸ் இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கேப்லாம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
கேப்பு
One fifty, two hundred, two fifty அந்த ரேஞ்ச் தான் வரும்.
one ஃபிஃப்டியில். ஆ ஆ
வாட்சஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டிலேருந்து வரும் ப்ரோ.
ஓகே.
ஃபோர் நைன்ட்டிலேருந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு வாட்சஸ்.
ஓ, three thousand five hundred.
ஆமாம், Stud அதே மாதிரி உங்களுக்கு டுவெண்ட்டிலேருந்து ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
Okay. ம் Okay okay.
இதெல்லாம் வந்து அந்த ஸ்மார்ட் வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்சா? ஓகே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு டூ ஃபைவ் வரும். இதில் வந்து உங்களுக்கு செவன் ஸ்ட்ராப்ஸ் வந்துடும் இதுலேயே.
ம் ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு ஏர்பாட்ஸ் வேணாலும் ஏர்பாட்ஸும் இருக்கு.
ம்
இந்த வாட்சஸ்லாம் இன்னும் premium ஆ இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் த்ரீ ஃபைவ் வரும். இதெல்லாம் ப்ரோ இன்னும் premium ஆ இருக்கும் ப்ரோ.
ம் இதெல்லாம் premium.
இந்த வாட்சஸ்லாம் எல்லாமே பிராண்ட் ஃபர்ஸ்ட் காப்பி.
ஓகே. ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபைவ் அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி.
Premium watches.
ஆமாம், premium ஆ இருக்கும் எல்லாமே. ஒரு வாட்டி கிட்ட காமிச்சிருங்க, நல்லா இருக்கும்.
ம் இல்லை, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
இந்த மாதிரி வரும். ஆமாம்,
ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டட்ஸ் இதெல்லாம் ரிங் டைப்பு, அந்த ஸ்டோனு எல்லாமே பார்த்தது.
ம்
இது அப்படியே லைட்டர்ஸ் ப்ரோ.
ஓகே. ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த லைட்டர்.
லைட்டரா?
ஆமாம், லைட்டர்லேயே உங்களுக்கு சார்ஜபிள் மாதிரி.
ஓ, சார்ஜா?
ஆமாம், chargeable தெரியுதுங்களா?
Okay okay ஓகே ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்ட்டி அந்த மாதிரி வரும்.
ஓகே.
ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணா மேலே வரும், தெரியுதுங்களா?
ம் ஓகே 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 nine ninety.
ஆ இதெல்லாம் நைன் நைன்ட்டி ப்ரோ உங்களுக்கு. ஆமாம், சார்ஜபிள் தான்.
இதெல்லாம் சார்ஜபிள் தான். ஓகே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது.
ம் ம் அப்படியே பார்த்தீங்கன்னா wallets bro.
Wallets. Okay.
ஆ wallets இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது ப்ரோ.
ம்
எல்லாமே லெதர் தான்.
ஓகே.
த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இது கன் ஷாட்டும் ஃப்ரீ ப்ரோ.
கன் ஷாட்டு. ஆ ஓகே.
ஆமாம், ஸ்டட்டு ஃப்ரீயாகவே போட்டு விட்ருவோம் வேணும்னா.
ஆ ஆ
அப்படியே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஷர்ட்ஸ்லாம் இருக்கு ப்ரோ, அது காமிச்சிடுறேன்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two forty nine shirts bro.
ஆ Two forty nine.
ஆமாம், ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம்.
ஆ
மந்த்லி மந்த்லி ஒரு ஒரு ஆஃபர் வரும்.
ஓகே.
லாஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி நைன் டிஷர்ட்ஸ் போட்டோம். இந்த வாட்டி ஷர்ட்டு அப்படியே மாறிட்டே இருக்கும் ஒரு ஒரு மந்த்.
ம் ம்
இதுலேயும் பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
எல்லாமே லைக்ரா இருக்கு, காட்டன் இருக்கு, செக்குடு இருக்கு, பிரிண்டட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் இல்லை டூ ஃபார்ட்டி நைன்.
ஆமா, டூ ஃபார்ட்டி நைன்.
ஓகே.
அதே மாதிரி உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ப்ரோ நம்ம தனியா ஸ்பெஷல் ஆஃபர் ஏதாவது கொடுப்போம், கவலைப்படாதீங்க.
ம் ஓகே. இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர்.
இங்க பர்ச்சேஸ் பண்ணாலே இருக்கு. ஆமா, ஒரு ஆஃபர் இருக்கு. உங்க சேனல் பேர் சொன்னா அது கண்டிப்பா பண்ணுவோம்.
ஓகே. ஸோ ஷாப்போட timings bro?
Shop வந்து ten to ten bro அப்படியே.
Ten to ten.
ஆமா, morning ten to night ten.
Okay. Sundays
Sundays every day open தான் ப்ரோ.
அந்த செவன் டேஸ்மே நம்மளுக்கு டென் டு டென் ஓப்பன்.
ஆமா, வீக், ஆமா, லீவே கிடையாது ப்ரோ. இது பாத்தீங்கன்னா நம்ம கடை மெம்பர்ஷிப் கார்டு ப்ரோ.
ஓகே.
இது இருந்ததுன்னா உங்களுக்கு நம்ம பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும், தனி டிஸ்கவுண்ட்.
ஆ
இது எப்படின்னா நூறு ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி ஆட் ஆகும் ப்ரோ.
சரி.
ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஆ
இல்ல டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கா ஃப்ரீயா எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகே
எப்போ வந்தாலும் உங்க கார்டு தேவையில்ல, மொபைல் நம்பர் மட்டும் சொன்னாலே போதும்.
ஓகே
நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடையார்ல எல்பி ரோடு முருகன் ஸ்டோர் ஆப்போசிட்ல இருக்கு ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி கே கே நகர்ல ஒரு பிரான்ச் இருக்கு, அது வாட்டர் டேங்க் கிட்ட இருக்கு.
ம்
ஓஎம்ஆர்ல வந்து அரவிந்த் தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கு ப்ரோ.
ஓகே Okay.
Contact number இதுலயே இருக்கு. Thank you bro.
Thank you bro. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து என்னென்ன இருக்குது நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஷாப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேற லெவலான கலெக்ஷன்ஸ் நிறைய ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் பேட் பாய்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். பேட் பாய்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்ல. சென்னையில் ஒன் ஆஃப் the most ஃபேமஸான ஷாப்பு. சென்னையில் மூணு பிரான்ச்சஸ் இருக்கு. KK Nagar, ஓஎம்ஆர்ல இருக்கு. நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடையார் பிரான்ச்சு. உங்களுக்கு எந்த பிரான்ச் நியர்பையா இருக்கோ கண்டிப்பா போயிட்டு விசிட் பண்ணுங்க. ஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டில இருந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. டென் எக்ஸ்எல் சைஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேட் பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் மந்த்லி மந்த்லி ஒரு ஒரு ஆஃபர் இங்க போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ லாஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா டி ஷர்ட்ஸ் போட்டாங்க ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த மந்த் பாத்தீங்கன்னா ஷர்ட் போட்டிருக்காங்க, டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஷர்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மந்த் ஆஃபர் அதுதான். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லைன்னா ஆஃபர் ஏதோ ஒன்று உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சேனல் பேர் மட்டும் கண்டிப்பா நீங்க மென்ஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ஒரு பாயிண்ட். இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இங்க மெம்பர்ஷிப் கார்டு.
இது பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பாயிண்ட் வந்து இதுல ஆட் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இதுல வந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கன் ஷாட் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஸோ நிறைய ஆக்சசரிஸ் வச்சிருக்காங்க, வேலட்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே ஸோ ஒரு மென்ஸுக்கு ட்ரெஸ்ஸும் சரி ஆக்சசரிஸும் சரி என்னென்ன இருக்கு எல்லாமே இங்க நம்மளுக்கு ப்ரீமியமா கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவாலிட்டி பக்காவா இருக்கும், லோ குவாலிட்டி இங்க கண்டிப்பா இருக்காது. சென்னையில இருக்கிறவங்களுக்கு பேட் பாய்ஸ் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பிரீமியமா இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து பிரீமியமா வேணும் ட்ரெஸ், ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல வேணும்னா நீங்க பேட் பாய்ஸ் வந்து விசிட் பண்ணிடுங்க. ஸோ பேட் பாய்ஸோட பிரான்ச் அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துறேன். நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் என்னது கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then.